தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மார்க்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 14, இறைவசனங்கள் 22 முதல் 33 முடிய. இயேசு 5000 பேருக்கு உணவளித்த பிறகு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைகழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மேல் நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, “ஐயோ, பேய்” என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். “துணிவோடு இருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள்” என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, “ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும்” என்றார். அவர், “வா” என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, “ஆண்டவரே, என்னை காப்பாற்றும்” என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, “நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய்?” என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, “உண்மையாகவே நீர் இறைமகன்” என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 33ஆம் வாரம் நவம்பர் 18ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திர பாடம் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாத்துக்கும் நம்பிக்கையோடு இருக்கிறத கற்றுக் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஒருவேளை நம்பிக்கை நம்ம இழந்தோம்னா என்ன சொல்லுவார்? டேய் நம்பிக்கை குன்றியவனே அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டுவார். ஓகேங்களா? ஸோ நம்மளாம் எப்படி இருக்கணும்? நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி நம்பிக்கையோடு இருந்தால் ஏசப்பா செய்கிற அற்புதத்தை நம்மளாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த நற்செய்தி ஒரு உதாரணம். ஏன்னா ஏசப்பா கடல் மேலே நடந்து வர்றாரு, தண்ணி மேலே. ஓகேங்களா? ஆனால் நம்ம பேதுருவும் என்ன பண்ணுறாரு? ஏசப்பாட்ட வேண்டிட்டு ஏசப்பா வா அப்படின்றார். உடனே இவரும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவால் பண்ண முடிந்த விஷயத்த நம்மளாலேயும் பண்ண முடியும். பட் பேதுரு அன்றைக்கி நினச்சிருந்தாருன்னா அவர் போக தேவையில்ல. ஏன்னா இயேசு தான் அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்காருல்ல, அப்புறம் எதுக்கு இவர் போய்கிட்டு? ஆனாலும் இவருக்கு ஒரு ஆசை, ஏசப்பா நடக்கிறாருன்னு நம்மளாலே முடியும், அவர் நம்ம கூட இருக்கார், எதுக்குடா பயந்துக்கிட்டு அப்படின்னு போயிருக்காரு. பட் போகிற வழியில் காற்று அப்படி அப்படியே அடிக்கிறத பார்த்துட்டு அவருக்கு ஒரு டவுட் வந்தோடனே என்ன ஆயிடுது? ஐயம் வந்தோடனே கீழே விழுவ ஆரம்பிக்கிறாரு, மூழ்க ஆரம்பிக்கிறார். உடனே ஏசப்பா காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு கத்துறாரு. உடனே ஏசப்பா கை கொடுத்து என்ன பண்ணுறாரு? காப்பாற்றுறாரு. ஓகேங்களா? ஸோ இன்றைய நற்செய்தி மூலமாக நம்ம என்ன தெரிகிறோம்? நாம் ஏசப்பா மேலே நம்பிக்கையோடு இருந்தோம்னா, அதாவது ஏசப்பா நம்ம கூட இருந்தாருன்னா நம்மளால் ஏசப்பா செய்யக்கூடிய அற்புதங்களை செய்ய முடியும். இயேசுவை நாம் இயேசு கூடவே இருக்க முடியும். இரண்டாவது விஷயம், ஏசப்பா மேலே நம்பிக்கை வச்சுருக்கணும். ஒருவேளை நம்பிக்கை குறைஞ்சிருச்சுன்னா அந்த அற்புதத்தை நம்மளால் செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்படி அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்பிக்கை கம்மியாயிடுச்சுன்னா ஏசப்பா நம்மளை பார்த்து என்ன சொல்லுவார்? டேய் நம்பிக்கை குன்றியவனே, ஏன் பயந்த அப்படின்னு கேட்பார். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வேண்டி ஏசப்பா நம்ம கூட வர வைக்கணும். ரெண்டாவது, அவர் நம்ம கூட இருக்கிறனால நம்ம பாட்டுக்கு அவர் பண்ணுற வேலையை நம்மளும் பண்ண முடியும். அவர் பண்ண மாதிரி அற்புதங்கள், அதிசயங்கள், பேய்களை ஓட்டலாம், நோய்களை குணப்படுத்தலாம், பற்பல அற்புதங்கள் நம்மளால் செய்ய முடியும். ஓகேங்களா? மீண்டும் என்ன அப்படின்னா, ஒரு நம்ம வாழ்க்கை நல்லா நடந்துகிட்ருப்போம். திடீர்னு ஏதோ ஒரு டைமில் மனக்கவலைகள் வந்து சோர்ந்து போய் நம்பிக்கை கம்மியாயிரும். ஏதாவது ஒரு இழப்பு வந்தோன்னே உடனே என்ன பண்ணுறது? கடவுளை வந்து நம்பிக்கை குறைவாக பார்க்குறது. ஸோ அதனால் நம்ம மறுபடியும் என்ன போயிடும்? நார்மல் வாழ்க்கைக்கே போக வேண்டியதாயிரும். அதனால் இனிமேலாவது நம்ம இயேசு கிறிஸ்துவின் மீது முழு நம்பிக்கையோடு இருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.